Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவள்ளி சவுந்தரநாயகனுடனாகிய கல்யாண பசீத சுவாமியினுடைய ஆசீர்வாதத்தாலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐந்தாவது வாருங்கள் வளருவோம் இந்த ஜோதிட ஆய்வுக் கூடத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு விஷயத்தை சின்னதாக நான் வந்து சொல்கிறேன். நம்ம அந்த karur இல் வந்து பார்த்தோம்னா தெய்வ திருவிழா பண்ணதை பற்றி அந்த பதினொன்றாவது தாரை பற்றி சொல்லணுங்கிறக்காக சொன்னேன் நான். யாருமே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை இறைவன் எனக்கு கொடுத்தாரு. எனக்கு சம்பத்த தாரைங்கிறது வந்து ராகுவோட தாரை. அந்த சம்பத்த தாரையில் பார்த்தோம் அப்படின்னா சுவாதி வந்து பதினொன்றாவது தாரையாக வருது. சரி, சம்பத்த தாரை தானே சரி, சுவாமிக்கு தானே செய்கிறோம், அதனால் நம்ம இறைவன் அனுகிரகத்தில் செஞ்சுட்டு இருப்போம். நம்ம அதில் இதில் நம்ம இதில் ரொம்ப இதுலேயும் நம்ம பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமான ஒரு சூழ்நிலையில் சுவாதி நட்சத்திரத்தில் வந்துட்டேன். நம்ம மிருகசீரிடம் சுவாதி நட்சத்திரத்தில் தெய்வ திருமணம் அந்த வருஷம் நடந்துச்சு. அந்த பதினொன்றாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாவது நட்சத்திரத்தில் எல்லாத்துக்குமே அவ்வளோ பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எந்த தாரை அவருக்கு இடம் கொடுத்தவர் வந்து இந்த லக்கணத்துக்கும் மறையக்கூடாதுங்க. லக்கணாதிபதிக்கு மறையக்கூடாது. மறைஞ்சிட்டாருன்னா அந்த தாரில் ஒரு வேலையை பண்ணிட்டோம்னா தார் ரோட்டில் விட்டு பெரட்டி எடுத்த மாதிரி தான் ஒரு வழி ஆகிடும். அது என்னுடைய அனுபவத்தில் இந்த இதில் நான் கண்டுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு உண்மை. அந்த பதினொன்றாவதுல ச சமூக பகை, பணப்பகை அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகத்தில் நிறைய பகைகள். இதில் மாற்றமானா அதுக்கு தனியாக ஒரு சில எவ்வளோ விரைவில் செலவு பண்ணோம் பிடிச்சவங்க இந்த பக்கத்தில் உட்காந்து அவருக்கு தெரியும் எங்கே போய் எவ்வளோ பணம் கொடுத்தா போனோம் அவருக்குலாம் தெரியும். அந்த மாதிரிலாம் அந்த இதில் வந்து லட்ச லட்சமான பல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. என்ன சொல்கிறதுனே தெரில, தவிர முடியாமல். அப்போ எனக்கு வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவர் லக்கணத்துக்கு எட்டில் மறைஞ்சிட்டார். எப்படிங்க? சுவாதி நட்சத்திரம் நம்மளுக்கு சுவாதி நட்சத்திரம் பதினொன்றாவது தர அவருக்கு ராகுக்கு இடம் கொடுத்தவர் நட்சத்திரத்தினுடைய அதிபதி. நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது மிகப்பெரிய விஷயம் உங்களுக்கு. இதில் பொதுவாக பதினொன்றாவது நட்சத்திரம் நமக்கு அந்த அந்த அளவுக்கு வேலை செய்யுமா, இவர் சொன்னார் அங்கே நடக்கலன்னு நினைக்கக்கூடாது. அந்த பதினொன்றாவது நட்சத்திரனுடைய பகைகள் கொஞ்சம் இருக்கும், எப்படி இருந்தாலும் காமிக்கும். ஆனால் அதுவே அவருக்கு இடம் கொடுத்தவர் வந்து மறைஞ்சிட்டார் அப்படின்னா பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதுவே அவர் இடம் கொடுத்தவர் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி ஆயிட்டாருன்னா பாதிப்பு மிக மிக குறைக்கப்படும். எப்படிங்க? மிக மிக குறைக்கப்படும். ஆனால் பாதிப்பு இருக்கும், அதுதான் உண்மை. அதனால் வந்து அந்த தாரைகளில் ரொம்ப கவனமாக இருந்து எல்லாரும் ஒரு அமைப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய எண்ணம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ங்க. இப்போ நமக்கு வந்து கல்யாணம் ஆகுது, வந்து கேட்குறாங்க, நமக்கு எந்த திசையில் பொண்ணு வரும்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து இந்த என்ன லக்கணங்க? இது விருச்சிக லக்கணம். இது எங்கே உட்காந்துருக்காருங்க? சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் ரெண்டு மூணு பேசணுங்கிறதுக்காக பேசுகிறேன். எங்கே உட்காந்துருக்காருங்க? எட்டில். அது விடுங்க. இப்போ இதுலேருந்து இது இது என்ன திசைங்க? இது திசை எது?
இங்கேருந்து இவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு பொண்ணு வரும். டக்குன்னு சொல்லிடலாம். எப்படிங்க? அவங்க வீட்டு இருக்க இடத்துலேருந்து இந்த திசையிலேருந்து பொண்ணு வரும். இல்லைன்னா வாசலாவது அந்த அதிகபட்சம் அப்படி இருக்கும். எண்பது பெர்சன்ட் வந்து அங்கே இருந்து வரும். டக்குன்னு பார்த்தோன்னே எந்த வரும் முடிஞ்சு வச்சு. இப்போ அதே வந்து இந்த இந்த ஜாதகருக்கு வந்து மச்சனை இருக்குமான்னு கேட்டால் என்ன சொல்லலாங்க? சூரி புரோட்டா மாதிரி இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து எங்கள் இந்த ஜாதகருடைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பொண்ணு எந்த திசையிலேருந்து அமையும் அல்லது மாப்பிள்ளை எந்த திசையிலேருந்து அமையும் கேட்குறாங்க. இது மாப்பிள்ளையோ பொண்ணோ யாரோ ஒருத்தர் இருக்கட்டும், ஆனால் இதுக்கு வரக்கூடிய வரன் வந்து எந்த திசையிலேருந்து அமையும்னு கேட்குறாங்க. அப்போ இது என்ன திசைங்க? அவ்வளோதான், மேற்கு திசையிலேருந்து பொண்ணு வரும். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வர அப்ளை பண்ண அவ்வளோதான். உங்கள் இதில் இருக்கான்னு பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் என்னங்க உங்களுக்கு இருக்கா? ரைட், அவ்வளோதான். இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஜோதிடம் பார்த்த அன்பர் சொல்லிட்டார் எனக்கு இருக்குன்னு, அது போதும் நமக்கு வெற்றி. இல்லை, அதாவது வழிகள் நிறையா இருக்குது ஜோதிடத்தில், ஒவ்வொன்றும் ஒரு வழிகள் நிறையா இருக்குது. இந்த வழி ரொம்ப ஷார்ட்டாக புரியும். இது நிறையா சிஸ்டம்ஸ் இருக்குங்க. நான் ஒரு சிஸ்டம் சொல்கிறேன், இதில் உங்களுக்கு எது சேருதோ எடுத்துங்கன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதில் த தரணி மாதிரி கூட குறைய இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி தங்களது சொர்ணங்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த லக்கணத்துக்கு என்னங்க மச்சனம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த லக்கணத்துக்கு ஏழு கூடையவன் யாருங்க? இந்த லக்கணத்துக்கு ஒம்பது கூடையவன், இவங்க ரெண்டு பேரும் இணைவு இருக்கா? அப்போ இவருக்கு இந்த இப்போ ஏழு ஒம்பது இணைவு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மச்சனன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. எப்படிங்க? ஏழு ஒம்பது இருந்துச்சுன்னா ம இருக்குன்னு சொல்லலாம். அதுவே லக்கணத்துக்கோ லக்கணாதிபதிக்கோ மறைஞ்சிருந்தால் உறவுகள் நீடிக்காது, மச்சனை உறவு. எப்படிங்க? ஏழு ஒம்பது இந்த லக்கணத்துக்கு இது ஏழு ஒம்பது கூடியவனுங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே மறைஞ்சிட்டு இங்கே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மறையக்கூடாது. லக்கணத்துக்கோ லக்கணாதிபதிக்கோ மறையக்கூடாது. இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்காக மறையக்கூடாது. புரியுதுங்களா? அது நீடிக்காது. இது ஒன்றுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயங்கள், இது பொதுவாகவே ஒம்பது கிரகத்துக்கும் வந்து நம்ம வந்து ஒரு சிஸ்டம் போட்டு இதை நம்ம ஒரு ஓரளவு நம்ம முடிச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு ஒம்பது கூடியவன் வந்து சந்திரன். எப்படிங்க? இந்த லக்கணத்துக்கு ஒம்பது கூடியவன் வந்து எப்படி சிஸ்டம் வரும் அப்படின்னா லக்கணத்துக்கு ஒம்போதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு ஒம்போதில் வந்து சந்திரன் வர்றாரு. இந்த லக்கணத்துக்கு சந்திரனே எடுத்துக்குவோம். லக்கணத்துக்கு ஒம்பது சந்திரன் வந்துடுறாரு. இந்த சந்திரனுக்கு எட்டாம் இடம் வந்து எதுங்க?
இல்லை, இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் எதுங்க? இங்கே வந்து லக்கணத்துக்கு ஒம்பது கூடிய சந்திரன் வந்து இங்கே உட்காந்துக்கிறார். சரிங்களா? இப்போ இந்த ஒம்பது கூடிய இந்த ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உட்காந்துக்கிறார். எப்படிங்க? சூரியன் உட்காந்து இந்த இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்குது, இருந்துச்சுன்னா தந்தைக்கு ஆகாது. இந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு ஒம்பது கூடியவன் பன்னெண்டில் இந்த த த சா ஒன்பதாம் அதிபதி யார்? ஒன்பதாம் இடம் யாரை குறிக்கும்? தந்தையை குறிக்குமா? தந்தையை குறிக்குமா? அந்த தந்தை ஸ்தானாதிபதி லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிறாரு மறைஞ்சிறாரு. தந்தை காரகன் சொல்லக்கூடியவர் எங்கே வர்றாரு? ஒம்பதுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிறாரு. மறைஞ்சு இந்த இடத்துல பாவகரம் இருந்தால் தந்தைக்கு ஆகாது, தந்தைக்கு ஆகாது. எதுங்க? தந்தை பிரிஞ்சிருப்பாங்க, எப்படி இருந்தாலும் இதுதான் ஆகாது, ஆகாது, பிரிஞ்சிருப்பாங்க. இதுன்னா கிட்டத்தட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த தசா புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா, த மாறுதலான தசா புத்தி நடக்குது, சரியில்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும்.
அதாவது இப்ப லக்னத்துக்கும் ப- மறையக்கூடாது, பாவகத்துக்கும் மறையக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அந்த லக்கணத்துக்கு ஒம்பது கூடியவன் வந்து இங்கே வந்துடுறாரு.
மறைஞ்சிருந்தாலும்
இது வந்து லக்கணத்துக்குனுடைய ஒன்பதாம் அதிபதி இவர் தந்தை கா தந்தை காரணம் தந்தை காரகன் சொல்லக்கூடிய சூரியன்.
சூரியன்
சூரியன் வந்து இந்த காரகத்துக்கு மறையக்கூடாது.
ஒன்பதுக்கு பன்னெண்டுல இருக்காரு.
ஆமாம், அப்படி இருந்து இங்கே வந்து பாவகரம் இருந்துச்சு அப்படின்னா தந்தை இது அதே மாதிரி இந்த லக்னாதிபதி இதுக்கு மறைஞ்சிட்டார் அப்படின்னா இன்னும் ரொம்ப சிரமம்.
அப்படி ஐம்பது பர்சன்டேஜ் அது நூறு பர்சன்டேஜ்.
இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நான் தனித்தனியாக சொல்ல விரும்பல, சரிங்களா? சுருக்கமாக சொல்லி ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எடுத்துக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு ரூல்ஸ் மட்டும் உங்களுக்கு யார்ட்டையாவது இருந்துச்சுன்னா பார்த்துட்டு எனக்கு அவசியம் தகவல் கொடுங்க. மிக்க நன்றி.